திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்கின்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து அனைத்து கட்சிகளும் ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது என்று சொன்னால், அந்த நேரத்தில் அனைத்து கட்சிகளும் தங்களுடைய கொள்கைகளை ஓரமாக வைத்துவிட்டு ஒன்றாக சேர்ந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும் திமுக கிட்ட இருந்து.
சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து பாஜக ஏன் வாய் திறந்து பேசல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
உண்மைதான்.
அதனாலேயே அவங்க பி டீமான்ற ஒரு கொஸ்டின் எழுதல.
மருத்துவமனையில போனா டாக்டர் அடிக்கிறான், வெட்டுறான். நீதிமன்றத்துக்கு போனா வழக்கறிஞர் அடிக்கிறான். பொதுமக்கள் எங்க போனாலும் பொதுமக்களுக்கு பாதிப்பு. பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா ஆசிரியருக்கு இவ்வளவு கொடுமைகள். எங்கு பார்த்தாலும் கொலை, எங்கு பார்த்தாலும் கொள்ளைகள், எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள், எங்கு பார்த்தாலும் மாணவர்கள் எல்லாருக்குமே சீரழிஞ்சு போயிருக்கிறாங்க. ஆனா இந்த மது இந்த தமிழ்நாட்டிலே மூன்று ஆண்டு காலம் இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்குது. இந்த திமுகவினுடைய ஆட்சியிலே மக்கள் அல்லோலப்படுகின்றார்கள், வேதனைப்படுகின்றார்கள். இந்த ஆட்சி என்பது மிக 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 கொடுமையான ஆட்சி என்று வெந்து கொண்டிருக்கின்றார்கள், புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகளை எப்படி கைது செய்யலாம், எதிர்கட்சிகளை எப்படி முடக்கலாம், கஸ்தூரி அவர்களை ஹைதராபாத்துக்கு போய் எப்படி கைது செய்யலாம், இதுக்குதான் இந்த காவல்துறையை காவல்துறை நேரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எப்படி டாக்டரை காப்பாற்றலாம், எப்படி வக்கீலை காப்பாற்றலாம், இந்த படுகொலைகள் எப்படி தடுக்கலாம், அதை பத்தி யோசிக்க மாட்டீங்களே.
தொடர்ச்சியா வந்து ரெண்டு முறைக்கும் மேல யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் வந்து ஒரு சர்ச்சை கருத்துல மாட்டிகிட்டே தான் இருக்காரு. இருந்துமே அவரு இன்னும் கைது செய்யப்படாம தானே இருக்காரு.
அவர் வந்து திமுக எதிராக இல்லைல்ல, திமுக எதிராக பேசினா தான் எங்களுக்கு பிரச்சனை.
எதிரா பேசினா கைது பண்ணிடுவாங்க.
சட்ட ரீதியா அவன் தப்பு பண்ண எங்களுக்கு பிரச்சனை இல்லை. விஜய் அவர்களுடைய வருகை என்பது நாம் தமிழருக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது என்பது உண்மை.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல அதிரடியா நடக்கக்கூடிய நிறைய அரசியல் நிகழ்வுகளை பத்தி இன்னைக்கு நம்ம கூட நிறைய விஷயங்கள் விவாதிக்க இந்து மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் பாரத மாதா செந்தில் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா திமுக பாஜகவோட பி டீம் அப்படின்ற ஒரு கருத்து பரவலா பேசப்பட்டுட்டே இருக்கு சமீப காலத்துல. இந்த கருத்துடைய பின்புலம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது பாரதிய ஜனதா கட்சி அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகத்திலே வந்துவிடக்கூடாது, வளர்ந்து விடக்கூடாது என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் அது சார்ந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் எல்லாம் முயற்சி செய்கின்றார்கள். எனவே வந்து பாரதிய ஜனதா கட்சியை வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி என்று சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கி சிறுபான்மையினருடைய வாக்குகளை எல்லாம் தங்கள் பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே பிஜேபிக்கு எதிராகவும், பிஜேபி அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து விட்டால் அதை வந்து உடனே மைனாரிட்டிக்கு எதிரான கூட்டணி, மைனாரிட்டிக்கு எதிரான கட்சி பிஜேபி, அதோடு கூட்டணி வைக்கக்கூடிய அதிமுக ஓட்டு போடக்கூடாது என்பதையெல்லாம் ஒரு கணக்கு போட்டு என்ன பண்றாங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வேண்டுமென்று பி டீம் ஏ டீம் என்றாங்க. இது என்ன B team A team? Karunanidhi அவர்கள் குறித்து பார்த்தோம் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் கருணாகம் என்றெல்லாம் பேசியிருக்கின்றார். நீங்க பாத்தீங்கன்னாக்கா அதிமுக திமுக கருணாகம் கட்டுவிரியான், அப்படிப்பட்டவர்கள், விஷம் வாய்ந்தவர்கள் யாரு? அதிமுக திமுக. இப்படி பேசியவர் திருமாவளவன் அவர்கள். அப்ப அவர் உங்களுக்கு எதிர் டீமா அல்லது இப்ப கூட்டணியில் இருக்க டீமா? மு க ஸ்டாலின் அவர்கள் எல்லாம் முதல்வராவதற்கு வாய்ப்பே இல்லை என்று பேசியவர் தான் வை கோபாலகிருஷ்ணன் அவர்கள், வைகோ அவர்கள். அவர் வந்து மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டது யார்? மு க ஸ்டாலின் அவர்கள் தானே அப்படிலாம் பேசினாரு. அவர் ஏ டீமா பி டீமா இல்லை எதிர் டீமா? சார், அதனால சும்மானா வந்துட்டு அரசியல்ல வந்து இப்ப இருக்கக்கூடிய இதே விடுதலை சிறுத்தைகள், இதே கம்யூனிஸ்டுகள், இதே மதிமுக திமுகவை மிக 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 தரையில தர டிக்கெட் ரேஞ்சுக்கு பேசியிருக்காங்க அவங்கள கேவலமா. அதனால இவங்க வந்து ஏ டீமா பி டீமா இல்ல, கூட்டணி என்பது தேர்தல் நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் முடிவு செய்யப்படக்கூடிய ஒரு விஷயம். கொள்கைகள் என்பது ஒவ்வொரு கட்சிக்கும் மாறுபட்டு இருக்கும். கொள்கைகள் ஒன்னா இருந்தா எல்லா கட்சியும் ஒன்னா இல்லாம, அப்ப கொள்கைகள் மாறுபட்டு இருக்கும். எலெக்ஷன் தேர்தல் வருகின்ற நேரத்திலே கூட்டணி சேரலாம். ஆனால் இப்பொழுதே ஒரு விஷயத்தை இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி சொன்னாக்க மைனாரிட்டி ஓட்டு நம்ம பக்கமே இருக்கும், பிஜேபிக்கு ஓட் பேங்க் இருக்கக்கூடாது, ஏடிஎம்கேக்கு ஓட் பேங்க் இருக்கக்கூடாது, விஜய்க்கு ஓட் பேங்க் வந்து விடக்கூடாது என்று இவர்கள் திட்டமிட்ட இவருக்கு ஏ டீம், சீமானுக்கு இவர் பி டீமா, இவருக்கு இவர் சி டீமா, இவருக்கு இவர் பி டீமா, இதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்க கட்சி நடத்துறாங்க. திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்கின்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து அனைத்து கட்சிகளும் ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது என்று சொன்னால் அந்த நேரத்தில் அனைத்து கட்சிகளும் தங்களுடைய கொள்கைகளை ஓரமாக வைத்துவிட்டு ஒன்றாக சேர்ந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும் திமுக கிட்ட இருந்து. இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சியில என்னங்க ஆட்சி இது? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சியிலே வழக்கறிஞருடைய மண்டையில வெட்டி கொல்றாங்க. எவ்வளவு கொடுமையான விஷயம் அது.
இல்ல காரணம் இந்த பி டீம் பி டீம்னு காரணமா சொல்றதுக்கு காரணமே வந்து என்னன்னா, இந்த மாதிரி இந்த சட்ட ஒழுங்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து பாஜக ஏன் வாய் திறந்து பேசல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
நீதிமன்ற வளாகத்துல நடக்குதுங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனையே வெளியில தெரியக்கூடாதுன்னு உண்மைதான்
அதனாலேயே அவங்க பி டீமான்ற ஒரு கொஸ்டின் எழுதல.
இல்ல. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த மூன்று ஆண்டு கால கொடுங்கோல் ஆட்சி நீ பார்த்தோம்னா நம்முடைய முகலாயர்கள் காலத்திலே ஜெஸ்ஸியா வரி கட்டி கொடுமைகளை இந்த மக்கள் அனுபவித்தது போல எது எடுத்தாலும் விலை உயர்வு, இன்னைக்கு அடிப்படையாக தேவைப்படுகின்ற பால் பாக்கெட்ல இருந்து அடிப்படையாக இங்க தேவைப்படுகின்ற அத்தனை விஷயத்திலும் நீங்க பாத்தீங்கன்னாக்க ஒரு சொத்து வாங்கணும்னா அந்த சொத்து வரியை உடனே ஏத்தியாச்சு. வீட்டுக்கு பயன்படுத்துகின்ற ஒரு தண்ணீர் வரியா அது ஏத்தியாச்சு. வீட்டுக்கு பயன்படுத்துகின்ற கழிப்படைக்கான ஒரு கழிவு நீருக்கான ஒரு வரியா அது ஏத்தியாச்சு. வீட்டுக்கு தேவையான மின்சாரமா அந்த மின்சார விலையும் ஏத்தியாச்சு. வீட்டுக்கு ஒரு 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 போக்குவரத்துக்கு பஸ்ல போறோமா உடனே பஸ் இந்த பக்கம் ஃப்ரீ, இந்த பக்கம் விலை ஏத்தியாச்சு. இன்னைக்கு நீங்க ஒரு சொத்து வாங்குறீங்கன்னா அங்க போய் பத்திரப்பதிவுத்துறைக்கு போனா அங்க விலை ஏறியாச்சு. எந்த விலையை தான் நீங்க ஏத்தல. நீங்க அத்தனை விஷயத்தையும் அதிமுகவை எதெல்லாம் விலையேற்றக்கூடாதுன்னு நீங்க வந்து போராட்டம் பண்ணீங்களோ அத்தனை வரியும் ஏத்தியாச்சு. அத்தனை வரியும் மக்கள் தலையில போட்டு இடியா இடிக்குது. இவ்வளவு ஒரு கொடுமையான ஆட்சியாக இந்த தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்து கொண்டிருக்கின்றது. சரி, ஒரு பக்கம் வந்து விலை உயர் விலை உயர்வு என்று சொன்னால், விலைவாசி உயர்வு என்று சொன்னால், மறுபக்கத்திலே நீ சுதந்திரமா நடமாட முடியல. தினம் தினம் கொலைகள், தினம் தினம் மிரட்டல்கள். மருத்துவமனையில போனா டாக்டர் அடிக்கிறான், வெட்டுறான். நீதிமன்றத்துக்கு போனா வழக்கறிஞர் அடிக்கிறான். பொதுமக்கள் எங்க போனாலும் பொதுமக்களுக்கு பாதிப்பு. எங்கு பார்த்தாலும் பள்ளி பள்ளிக்கூடத்துல பார்த்தீங்கன்னா ஆசிரியருக்கு இவ்வளவு கொடுமைகள்.
பள்ளிக்கூடத்துக்கு போனா ஆசிரியர்கள்.
எங்கு பார்த்தாலும் கொலை, எங்கு பார்த்தாலும் கொள்ளைகள், எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள், எங்கு பார்த்தாலும் மாணவர்கள் எல்லாருக்குமே சீரழிஞ்சு போயிருக்கிறாங்க. இன்றைக்கு தமிழகம் இந்த மூன்றே ஆண்டு காலத்திலே மதுவுக்கு எதிராக போராடுவாங்க எப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது. ஆனா இந்த மது இந்த தமிழ்நாட்டிலே மூன்றே ஆண்டு காலம் இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்குது. உண்மையிலேயே சொல்றேங்க, இருபத்தி நான்கு மணி நேரம் மதுக்கடைகளை இன்றைக்கு அவர்கள் சொல்லுகின்ற பத் காலை பன்னெண்டு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை சட்டத்துக்கு உட்பட்டு நடக்குது. அதற்கு பின்பு சட்டத்துக்கு உட்படாமல் ஆனால் நடந்துட்டு இருக்குது, கிடைச்சிட்டு இருக்குது, வித்துட்டு இருக்கிறாங்க பிளாக்ல. லாட்டரி சீட்டுக்கு தடை, ஆனால் லாட்டரி சீட்டு அமோகமா வித்துட்டு இருக்கு. இந்த நாட்டில் எதெல்லாம் தடைன்றாங்களோ அதெல்லாம் அரசாங்க சட்ட ரீதியா தடை, ஆனால் அமோகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இந்த திமுகவினுடைய ஆட்சியிலே மக்கள் அல்லோலப்படுகின்றார்கள், வேதனைப்படுகின்றார்கள், துக்கப்படுகின்றார்கள், துயரப்படுகின்றார்கள், கஷ்டப்படுகின்றார்கள். இந்த ஆட்சி என்பது மிக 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 கொடுமையான ஆட்சி என்று வெந்து கொண்டிருக்கின்றார்கள், புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போ வரும்னு காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை எப்பொழுது தூக்கி அடிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள் சாமானிய மக்கள் எல்லாம். எனவே அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கொள்கைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்று சொல்லி அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்த திமுகவினுடைய ஆட்சி, இந்த குடும்ப ஆட்சி, இந்த கொடுங்கோல் ஆட்சி, இந்த விலைவாசி உயர்வு ஆட்சி, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றரை ஆண்டு காலம் பட்ட வேதனையில இருந்து விடுதலை ஆக வேண்டும் என்று சொன்னால் ஸ்டாலின் தான் வராரு, இவர்கள் வந்து விடியல் தர போறாரு. ஏங்க ஸ்டாலின் வா வர போறாரு, கொடுமைப்படுத்த போறாருன்னு தாங்க உண்மையிலேயே நம்ம வந்து அனுபவப்பட்டிருக்கோம். இத்தனை ஆண்டு காலம் அவ்வளவு கொடுமைகளை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏதேனும் ஒரு கருத்தை ஜனநாயக ரீதியில சொன்னா உடனே எங்களுக்கு சிறை, எங்கள் மீது வழக்கு. உடனடியாக இந்த திமுகவுக்கு எதிராக யாராவது பேசுறாங்களோ அவங்களுக்கு உடனடியாக அவங்க மீது எஃப்ஐஆர், அவர்கள் சிறையில் அடைக்கப்படணும். யூடியூப்ல பதிவு போடுறாங்களோ அவங்க மீது எஃப்ஐஆர், அவங்க சிறையில் அடைக்கப்படணும். என்னங்க இது இவ்வளவு கொடுமைகளான ஒரு சூழ்நிலைகள்? இது மாதிரியான கொடுமைகளை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். திமுகவை பொறுத்த வரைக்கும் இவர்கள் எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாலும் எதிர்கட்சியினுடைய குரவலைகளை நசுக்குவார்கள். அவர்களை அரசாங்கத்தின் மூலமாக, நீதிமன்றத்தின் மூலமாக எப்படியெல்லாம் அவர்கள் மீது தண்டனைகளை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு பணி செய்கின்றார்கள். உளவுத்துறை பார்த்தோம்னு சொன்னாக்க, எங்களுடைய இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அர்ஜுன் சம்பத் அவர்களுடைய மகன் சம்பந்தமாக முன்ஜாமீன் வழக்கானது நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. அந்த முன்ஜாமீன் கிடைக்கவில்லை என்ற உடனே அவரை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்ற வளாகத்துல பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் நீதிமன்ற வளாகத்திலேயே சுத்திட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்தா கைது செய்யலாம், ஆனா நீதிமன்றத்துக்கு உள்ளே என்ன பண்றாங்கன்னா எங்களை கைது செய்வதற்கு நெருக்கடி தந்தார்கள். அதே நாள்ல தான் சென்னையில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில மருத்துவர் மிக கொடுமையாக தாக்கப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்தார். இந்த காவல்துறை எல்லாம் எங்க இருக்கணும்? மக்களை பாதுகாக்கிறதுக்கு போங்க அப்படின்னு சொன்னா எங்களுடைய இளைஞரணி தலைவர் ஓம்கார் பாலாஜி கைது செய்வதற்கு சுத்திட்டு இருக்குது. எவ்வளவு உளவுத்துறை தெரியுங்களா? எவ்வளவு காவலர்கள் தெரியுமா? அப்ப இந்த வேலைகளை எல்லாம் எதிர்கட்சிகளை எப்படி கைது செய்யலாம், எதிர்கட்சிகளை எப்படி முடக்கலாம், கஸ்தூரி அவர்களை ஹைதராபாத்துக்கு போய் எப்படி கைது செய்யலாம், இதுக்குதான் இந்த காவல்துறையை காவல்துறை நேரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எப்படி டாக்டரை காப்பாற்றலாம், எப்படி வக்கீலை காப்பாற்றலாம், இந்த படுகொலைகள் எப்படி தடுக்கலாம், அதை பத்தி யோசிக்க மாட்டீங்களே, அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கலையே. எனவே இந்த திமுக ஆட்சியிலே மக்கள் அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
யூடியூப்ல பதிவு போட்டா கூட கைது பண்றாங்க, கருத்து சுதந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தொடர்ச்சியா வந்து ரெண்டு முறைக்கும் மேல யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் வந்து ஒரு சர்ச்சை கருத்துல மாட்டிகிட்டே தான் இருக்காரு. இருந்துமே அவரு இன்னும் கைது செய்யப்படாம தானே இருக்காரு.
அவர் வந்து திமுகவுக்கு எதிராக இல்லைல்ல, திமுகவுக்கு எதிராக பேசினாதான் எங்களுக்கு பிரச்சனை.
எதிரா பேசினா கைது பண்ணிடுவாங்க.
சட்ட ரீதியாக அவன் தப்பு பண்ண எங்களுக்கு பிரச்சனை இல்லை. சட்ட ரீதியாக, சட்ட விரோதமாக, சட்டத்துக்கு எதிராக என்ன நடந்தாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அவர் மீது வழக்கு பதிவு வழக்கு பதிவு செய்தால் கூட நாங்கள் அவரை வந்து கைது செய்ய மாட்டோம். யூடியூப் ரூட்டஸ் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக தில்லை நடராஜரை பற்றி இழிவாக பேசிய அந்த நபருக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்ததாக சிசிபில சொன்னாங்க. அவர் மீது கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள்னு பார்த்தா திருவண்ணாமலையிலே அவர் மீது எஃப்ஐஆர் பெண்டிங் இருக்கும் போது அவர் ஏபி வாங்காத போது திருவண்ணாமலையிலே அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் அவருக்கு சிறந்த யூடியூபருக்கான விருது கொடுத்தாருங்க. இது உண்மை வரலாறு. இந்த திமுக ஆட்சியில நடந்துச்சு. அப்ப இந்த திமுக ஆட்சியிலே அவர்களுக்கு யார் ஆதரவாக இருக்கக்கூடியவர்களோ அவர்கள் என்ன தப்பு செய்தாலும், நக்கீரன் கோபால் என்ன பேசினாலும், ஈஷாவுக்கு எதிராக என்ன பொய்யை கட்டமைத்து விட்டார்கள், அவரை பத்தி கவலை இல்லை. அவர்கள் மீது எஃப்ஐஆர் இல்லை, அவர்களுக்கு கைது இல்லை. ஆனா ஏதோ கஸ்தூரி அவர்கள் பேசிட்டா, ஏதோ ஓம்கார் பாலாஜி அவர்கள் பேசிட்டா, ஏதோ நாங்க பேசிட்டா உடனே எங்கள் மீது வழக்கு, எங்கள் மீது கைது. இது திமுக ஆட்சியில வந்து இது காட்டாட்சி தான் நடந்து கொண்டிருக்கின்றது.
திராவிடம் கடவுள் மறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக கட்சியினரே வந்து முருகப்பெருவிழா எடுக்கிறாங்க. இந்து மக்கள் சார்ந்த விஷயங்களே அவங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்காங்க. இதை வந்து எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அதாவது சோ அவர்கள் இதற்கு தெளிவான விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். முன்பு அவர் இருந்த காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்காலங்களிலே இந்துக்கள் ஒன்றாக சேர்ந்து ஓட்டு போடக்கூடிய நிலை வந்தது என்று சொன்னால் திமுக காரர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் காவடி தூக்குவார்கள். தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் ஞானி. திமுக என்னெல்லாம் பண்ணோம், ஒன்றாக ஓட்டு போடுறதுக்கு இந்துக்கள் தயாராயிட்டா அவங்க காவடி தூக்கி அழகு குத்தி தீமிதி நடி தீமிதியில அவர்கள் இறங்குவார்கள். யாரு? திமுகவினுடைய தலைவர்கள். அது நடக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கின்றார்.
வருங்காலங்கள்ல காவடி தூக்குறதையும் பார்க்கலாம்.
எனவே அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்னும் கொஞ்ச காலங்கள் தான் இருக்கு. இந்துக்களுடைய ஒற்றுமை இந்த தமிழகத்திலே, தமிழ் மண்ணிலே இந்து ஓட் பேங்க் உருவாகும். இந்துக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர்களுக்கு ஓட்டு என்கின்ற நிலை உருவாக்கும். அந்த நிலை வரும்பொழுது திமுக இப்பொழுதே எங்க தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் தான் இருக்கிறாங்க, நாங்க வந்து எல்லாருக்குமானவர்கள் இப்படியெல்லாம் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா இந்து ஒற்றுமை, இந்து ஓட் பேங்க் உருவாயிருக்கு. அப்ப இந்துக்கள் எல்லாம் திருடர்கள் என்று சொல்லி அவங்க நைனா சொன்னாரு. அப்ப அதெல்லாம் இப்ப இனிமே சொல்ல முடியாது. இந்துக்களுக்கு எதிராக ஒரு காலத்துல இந்து தெய்வங்களை எல்லாம் வீதியில போட்டு உடைத்தார்கள், அது இன்னைக்கு பண்ண முடியாது. இந்து படங்களை எல்லாம் கொளுத்துனாங்க, அதெல்லாம் இனி பண்ண முடியாது. எனவே இந்துக்களுக்கு ஆதரவான நிலையிலே இருப்பது போல இன்னைக்கு சேகர்பாபு போன்றவர்கள் மூலமாக அவர்கள் என்னதான் பண்ணாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இந்துக்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்பதை விளக்கும் விதமாகத்தான் பிராமணர் பாதுகாப்பு போராட்டத்திலே நாங்கள் இந்து மக்கள் கட்சி நடத்திய போராட்டத்திலே ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று திரண்டு போராட்டத்திலே ஈடுபட்டார்கள். அப்ப என்ன அர்த்தம்? திமுகவுக்கு எதிராக இந்துக்கள் புறப்பட்டு விட்டார்கள், தயாராகி விட்டார்கள், மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்திற்கு தயாராகி விட்டார்கள் இந்துக்கள், தமிழர்கள் என்பதை தான் இந்த போராட்டங்கள் காட்டுகின்றது. இது உண்மையிலேயே திமுகவினுடைய இந்த காட்டாட்சிக்கு கிடைக்க போகின்ற பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மிகப்பெரிய அளவிலே அவர்களுக்கான எதிராக மக்கள் வாக்களிப்பார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்கின்றேன்.
இப்போ சேகர் பாபு அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு அறநிலையத்துறையை சார்ந்து இருக்கிறதுனால கோவில் வழிபாடுகள் இந்த மாதிரி ஆன்மீகம் ரீதியா சாந்தமா இருக்கக்கூடிய சேகர் பாபுவை தான் தொலைக்காட்சிகள் எல்லாம் நம்ம பாக்குறோம். ஆனா இப்போ வந்து ரீசெண்டா சோசியல் மீடியால ஒரு ஆடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன பாத்தீங்கன்னா அவர் சொல்ற மாதிரி தூக்கிடுவேன் உன்னை அப்படின்னு அந்த மதுரை ஆதீனத்துக்கு எதிராக பேசுற மாதிரி ஒரு ஆடியோ எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது குறித்த பின்புலம் என்ன சார்?
அதாவது குழந்தை பழக்கம் வந்து தொட்டில் பழக்கம் வந்து எவ்வளவு பெருசானாலும் வரும்னுவாங்கல்ல, அது மாதிரி சேகர்பாபு அவர்களுடைய வரலாறு, அவர் வளர்ந்த வரலாறு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வட சென்னையிலே ஒரு ரவுடிசம் செய்யக்கூடிய நிலையிலே தான் அவருடைய வரலாறு இருந்தது. அந்த பழக்க வழக்கங்கள் என்பது அவர் வந்து அமைச்சரானாலும் கூட தொடருது. ஒருவர் ஒரு ஒரு ஒருவர் வந்து ஒரு போன் மூலமாக சைவ சித்தாந்த அமைப்பிலிருந்து நான் பேசுகின்றேன், சூரியனார் கோயிலே அவர் திருமணம் செய்து விட்டதாக சொல்லி அதை வந்து ஹெச்ஆர்என்சி கையகப்படுத்துவதாக செய்தி வந்திருக்கிறது என்று கேட்கின்றார். அதற்கு ஆம், இல்லை, ஒரே பதில முடியணும். ஆனால் சூரியனார் கோயிலினுடைய சாவிகளை ஹெச்ஆர்என்சியினுடைய நிர்வாகி பொறுப்பாளர் வாங்குகிறாரு. அதை தான் அவர் கேட்கிறார். ஏன் வேற ஒரு சூரியனார் கோயிலினுடைய ஆதீனத்துக்கு பதிலாக வேறு ஒரு ஆதீனத்தை நியமனம் செய்து அவர்களிடத்திலே அந்த பொறுப்பை ஒப்படைக்க கூடாதா என்று கேட்கின்றார். நாங்கள் செய்வோம், செய்ய மாட்டோம், அதை சொல்லிட்டு போறது தானே. நீ யாரா, உன்னை தூக்கிடுவேன், நீ என்ன உன்னை என்ன பண்ற பார், என்ன பேச்சு இது?
மிரட்டும் தொனியில பேசுறார்,
மிரட்டும் தோணி இல்லை, மிரட்டுறாரு. என்ன தோணி? உண்மையிலேயே ஒருத்தர் போன்ல பேசுறவர்கிட்ட இவர் மிரட்டல் விடுக்கிறாரு. ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு அமைச்சர் இப்படியெல்லாம் பேச தூக்குறாருன்னா என்ன தூக்குறாரு? அவரை காவல்துறையை வச்சு அல்லது ஆட்களை வைத்து தூக்குவோன்னு அர்த்தம். அங்கிருந்து அவனை தூக்கி உன்னை தூக்கி என்ன பண்ற பாருன்னு அர்த்தம்.
அதிகார பலத்தை காட்டுறார்.
அதிகாரத்தை அதிகாரத்தை தவறாக துஷ்பிரயோகம் செய்கிறார் என்று சொல்கின்றேன். அவருடைய மகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூட பார்த்தீங்கன்னாக்கா அவர் எவ்வளவு பெரிய அதிகார துஷ்பிரயோகம் செய்தார் என்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதனால சேகர்பாபு அவர்கள் ஏன் இப்படியெல்லாம் வந்து செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய வளர்ந்து வந்த காலங்களிலே அவர் அப்படித்தான் இருந்தார். எனவே அந்த அந்த பழக்கம் இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது.
இப்போ பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு நடிகர் விஜய் ஒரு கட்சியை உருவாக்கியிருக்காரு. ஆல்ரெடி நம்ம தமிழகத்துல ஒரு தனித்து நின்று பெரிய அளவு படை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து இப்போ ரீசெண்டா ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கிறாரு. ஆல்ரெடி நம்ம திரை உலகத்துல ரஜினிக்கு ஈக்குவலா வந்து விஜயை தான் போர்ட்ரேட் பண்ணி காட்டிட்டு இருக்காங்க. ரசிகர்கள் மோதல் போக்குல ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ தமிழக வெற்றி கழகத்தை தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து ரஜினியை போய் சந்திக்கிறது பாத்தீங்கன்னா விஜய்க்கு எதிரான ஒரு கூட்டணியை கையாளுறதுக்காக தான் ரஜினியோட சந்திப்பு அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. இந்த சந்திப்போட பின்புலம் என்ன சார்?
ஆரம்பத்தில் ரஜினி அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அதற்கு பின்பு அவர் ஆரம்பிக்கவில்லை. விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் அவருக்கான என் தம்பி அரசியலுக்கு வர்றது மகிழ்ச்சி என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு அவருடைய கொள்கைகளை எல்லாம் வெளிப்படுத்திய பிறகு சீமான் அவர்கள் முதல் ஆளாக இருந்து விஜய் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஏனென்று சொன்னால் விஜய் அவர்களுடைய கட்சிக்கு நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியும், அது மட்டும் இல்லாமல் திமுக அதிமுகவுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி இருந்து வந்தது. அப்படி இருக்கும் பொழுது விஜயும் எதிராக வரும்பொழுது விஜய்க்கு அவருடைய சப்போர்ட் எல்லாம் போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு உருவாயிடுச்சு. எனவே தான் என்ன பண்றாருன்னா சீமான் அவர்கள் விஜய்க்கு எதிராக பகிரங்கமாகவே பேச ஆரம்பிச்சிட்டார். உண்மையிலேயே பார்த்தோம்னாக்க விஜய் அவர்களுடைய வருகை என்பது பல குழப்பங்களை ஏற்படுத்தும் அப்படின்றதுல தெளிவாயிடுவோம். ஏன்னா புது வாக்காளர்களுடைய வாக்குகள், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் அவருக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் என்ன பண்றாரு சீமான் அவர்கள், இந்த திரையுலகத்திலே இன்னமும் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்திருக்கின்றார்.
ரஜினிகாந்த்.
அவர் சந்திப்புக்கான காரணங்களை வெளிப்படையாக சொல்ல முடியாது என்றும் சொல்லியிருக்கின்றார்.
ஆனா அரசியல் காரணம்ன்றத உறுதியா சொல்லு.
அரசியல் ரீதியாக அவரிடத்திலே பேசினேன், அரசியல் ரீதியாக பல விஷயங்கள் அவர் எனக்கு சொல்லியிருக்கின்றார். அது உண்மையிலேயே அவரால் நேரடியாக களத்தில் இறங்க முடியவில்லை என்றாலும் அரசியல் ரீதியாக பல விஷயங்கள் நாங்கள் கலந்துரையாடினோம், அதை வெளியிலே சொல்ல முடியாது என்பதெல்லாம் அவர் விளக்கம் தந்திருக்கின்றார்.
நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆதரவு திரட்டுறதுக்காக போனாரு அப்படின்னு எடுத்துக்கலாங்களா சார்?
இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து ரஜினி அவர்களுடைய ரசிகர்கள் பொறுத்த வரைக்கும் பல கட்சிகளுக்கு இன்றைக்கு சென்று விட்டார்கள். அவர்களுடைய ஆதரவுகளை எப்படியாவது தனக்கு ஆக்கி கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் அவருக்கு இருந்திருக்கும். அரசியல் ரீதியாக இன்றைக்கு விஜய் அவர்களுடைய வருகை என்பது நாம் தமிழருக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது என்பது உண்மை. எனவே அவருக்கான கோபம் வருவது என்பதும் யதார்த்தமான விஷயம்தான்.
இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தீவிர மோடி பற்றாளரா இருக்காரு. மதிப்பிற்குரிய பிரதமர் மோடி அவர்கள் மீது மிகுந்த பற்று வைத்திருக்கக்கூடியவர் தான் ரஜினிகாந்த். அவருடைய ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் அப்படின்றது சாத்தியமா சார்?
இல்லை, நீங்கள் வந்து அதாவது நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். மோடி அவர்களுக்கு ஆதரவாக மத்தியிலே பாராளுமன்ற தேர்தல் வரும்பொழுது தமிழகத்திலே தமிழக மக்கள் வாக்களிப்பார்கள். பத்தொன்பது சதவீதம் அதிமுக திமுக இல்லாமல் வாக்களித்திருக்கின்றார்கள் தமிழகத்திலே என்று சொன்னால் அது மிகப்பெரிய அளவில் பாஜக மோடி அவர்களை இந்த தமிழகம் ஏற்றிருக்கின்றது. அதிலே ஒரு பங்கு ரஜினி அவர்களுக்கும் உண்டு. ஆனால் மாநில தேர்தல் என்று வரும்பொழுது இதில் வந்து எந்த கட்சிக்கு வாக்களிப்பது என்பது பார்த்தோம்னாக்க உண்மையிலேயே அதில் நாம் தமிழருக்கான வாக்குகள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வரும்பொழுது ரஜினி அவர்களுக்கு ஆதரவானவர்களும் தன் பக்கம் வரணும் அப்படின்னு சொன்னால் இது அரசியல் ரீதியான ஒரு இதுதான். அப்போ அந்த வாக்குகளை பெறுவதற்கான முயற்சி கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறது ரெண்டாவது.
முயற்சி பண்ணி பார்ப்போமே.
அப்படி ஒரு பால் போட்டு பார்ப்போம், அப்படி ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணி பார்ப்போமே என்ற தோணியில் அவர் முயற்சி பண்ணியிருப்பார் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய கருத்துக்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.